தோல்பாவைக்கூத்து பற்றிய விழிப்புணர்வை நம்முடைய குழந்தைகளாகிய நீங்கள், எதிர்கால சந்ததியினராகிய உங்களுக்கு இந்த தோல்பாவைக்கூத்து அப்படின்னா என்ன, பெரும்பாலானவர்களுக்கு அப்படின்னா என்னன்னே தெரியாது. அதை அறிமுகப்படுத்துவதற்காகவும் இந்த கலை வந்து இப்போ பெரும்பாலும் ஆதரவு இன்றி கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சிட்டு வருது. அந்த கலையை நாம் மீட்டெடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடும் கடந்த ஒரு வாரமாக சேலம் மாநகர பகுதியிலே பல்வேறு பள்ளிகளில் இந்த நிகழ்ச்சி நடத்தப்பட்டு வருகின்றது. அந்த வகையிலே இன்றைய தினம் சேலம் சின்மயா வித்யாலயா பள்ளி மாணவர்களாகிய உங்கள் முன்பு இந்த தோல்பாவைக்கூத்து என்ற நிகழ்ச்சி துவங்க இருக்கின்றது. இந்த நிகழ்ச்சியுடைய சிறப்பு அம்சம் என்னன்னா, உயிர் இல்லாத அந்த தோல் ஓவியங்களுக்கு உயிர் கொடுத்து உங்கள் முன்னாடி ஆட வைத்து, பாட வைத்து, பேச வைத்து உங்களையும் அதோடு சேர்ந்து கொண்டாட செல்வதற்காக கன்னியாகுமரி மாவட்டத்தில் தோவாளை என்ற கிராமத்திலிருந்து கலைமாமணி முத்துச்சந்திரன் ஐயா அவர்கள் வருகை புரிந்திருக்கின்றார்கள்.
மாணவர்கள் கல்வி எவ்வளவு முக்கியம் என்பதை எடுத்துக்காட்டாக, ஒரு ஏழை மாணவன் அவன் படித்ததினால் என்ன வருகிறான், ஒரு கூலிக்காரருடைய மகன் படித்ததினால் என்ன வருகிறான் என்றுதான் இந்த கதையினுடைய தலைப்பு. அதை நீங்கள் கவனமாக கவனிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இதோ நிகழ்ச்சிகளை தொடங்குகிறோம். ஏன் அத்தா, இவர் எங்க போனாரு? என்னங்க என்னங்க என்னடி? ஏங்க நம்ம பையன் அஞ்சாம் கிளாஸ்ல நல்ல மார்க் எடுத்திருக்கானா, ஆறாம் கிளாஸ்ல சேர்க்கணும்னு இப்பதான் வந்து டீச்சர் வந்து சொல்லிட்டு போறாங்க. உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்காடி? என்னங்க நம்ம பையனுக்கு இப்ப வயசு எத்தனை ஆயிடுச்சு? பதினோரு வயசு ஆயிடுச்சு. பதினோரு வயசுல நல்ல விவரம் தெரிகிற வயசு ஆகி போச்சு. இனிமேல் அவனை வேலைக்கு தான் விடணும். வேலைக்கு விடணுமா? ஏங்க அவன் படிக்கணும் தான். நான் படிச்சிருக்கேனாடி? இல்ல. நீ படிச்சிருக்கியா? இல்ல. நம்ம யாருமே படிக்கல. அப்ப நம்ம பையனை மட்டும் ஏன் படிச்சு பெரிய டாக்டரா வந்து நம்ம உயிரை காப்பாற்ற போறான்? வேணும்னா நீங்க நீங்க சொல்லுங்க. அப்பனா அவனை கூப்பிடு. மகனே. அம்மா, அப்பா அப்பா நானும் பள்ளிக்கூடத்துக்கு போறேன்ப்பா, என் கூட உள்ள பிள்ளைகள் எல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போறாங்கப்பா. அடே உனக்கு வயசு இப்போ பதினோரு வயசு ஆயிட்டு, இப்போ வந்து நீ வந்து வேலைக்கு போகணும். என் கூட வேலைக்கு வந்தேன்னா ஐநூறு ரூபா அறுநூறு ரூபாய் சம்பளம் கிடைக்கும். அதனால அப்பாவுக்கு பீடி சிஸ்டர் வாங்குவோம்ல. அப்பா அப்பா நான் படிச்சு பெரிய ஆள வரணும்ப்பா. ஏய் உங்க அப்பா நான் படிச்சிருக்கேனா இல்ல உங்க தாத்தா பாட்டி யாராவது படிச்சிருக்காங்களா? ஆமா, நம்ம படிக்காதனாலதான் இந்த ஏழை குடிசைகள் வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்ம படிச்சிருந்தா பெரிய கார வீடெல்லாம் கட்டணும், கெ கட்டியிருக்கலாம்ப்பா. அது அதெல்லாம் பெரிய பணக்காரங்க கட்ட வேண்டிய வீடுடா, நம்மளை பட்ட ஏழைகள் எல்லாம் கட்ட முடியாது. அப்படின்னா நான் படிக்க தான் போவேன்ப்பா. ஏய் நீ பெரிய படிப்பு படிச்சு வந்து பெரிய டாக்டரை வந்து என் உயிரை காப்பாற்ற போற. இங்க பாரு, இனிமேல் நீ வேலைக்கு தான் போகணும். இல்ல நான் படிக்கிறதுக்கு தான் போவேன், நான் வேலைக்கு போக மாட்டேன். என்னடா சாப்பிட்டியா? ஆமா அம்மா வலிக்குமா, போய் இட்லி இருக்கு சாப்பிடுறா. ஏங்க நம்ம தான் படிப்பறிவு இல்லாம போயிட்டோம், நம்ம பையனையாவது படிக்க வைக்கலாம்ல. எடே எல்லாம் நீ கொடுக்குற செல்லம் தான். ஆமா இங்க பாரு, இனிமேல் அவன் பள்ளிக்கூடத்துக்கு போனான்னு வச்சுக்க, மொத அடி உனக்கு தான். ஆமா பாலா போன மனுஷன், நம்ம தான் படிப்பறிவு இல்லாம போயிட்டோம். நம்ம குழந்தையாவது படிக்க வைக்கலாம்னா என்னைய பிடிச்சு அடிப்பார் போல. சரி பக்கத்து வீட்டுல பாத்திரம் கழுவிட்டு வருவோம். ஏம்மா ஏம்மா ஐயா வாங்க ஐயா, வாத்தியார் ஐயா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறேம்மா. ஆமா உங்கள் பையன் எங்க இருக்கிறார்? வீட்டுல தான் இருக்கிறான். ஆஹ் பையன் எப்படி படிக்கிற, நல்ல முறையில இருக்கானா? நல்லா இருக்கிறாயா. ஆமா அவன் நல்ல மார்க் எடுத்திருக்கிறான். மார்க்குன்னா என்னதுயா? ஆமா அவன் எவ்வளவு தூரம் படித்திருக்கான் என்பதுக்கு மார்க்கு தான் அர்த்தம். அப்படியா? அஞ்சாம் கிளாஸில் நூத்துக்கு தொண்ணூத்தி எட்டு மார்க் எடுத்து முதல் மாணவனாக இருக்கிறானம்மா. அப்படியா? அது மட்டும் இல்லை, எங்கள் பள்ளிக்கூடத்துக்கே அவனை வைத்துதான் பேராக இருக்கிறது. அது மட்டும் இல்லையம்மா, அவன் நல்லா படிக்கிறான், நல்ல முறையில் பெரிய ஆளா வருவான். நான் ரிட்டையர்ட் ஆகிவிட்டேன், ஊருக்கு போகிறேன், அதனாலதான் போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு வர வந்தேன். அவனை ஆறாம் கிளாஸில் சேர்த்து விடுங்க. ஐயா இனிமேல் அவன் பள்ளிக்கூடத்துக்கு வரமாட்டான். ஏன்? எதுக்கு? அவனே அவங்க அப்பா கூலி வேலைக்கு கூட்டிட்டு போறார். என்னம்மா படிக்க வேண்டிய நேரத்தில் அவனை படிக்க விடாமல் அவனை கூலி வேலைக்கு அனுப்ப வேண்டும் என்று சொல்லுகின்றீர்களே, நீங்கள் எல்லாம் ஒரு பெத்த தாய் தந்தைகளா? என்னம்மா நினைச்சிருக்கிறீர்கள்? ஐயா நாங்கள் ஏழை குடும்பத்தில் பிறந்தவர்கள், நாங்கள் படித்து என்னையா செய்ய போகிறோம்? ஏழை குடும்பத்தில் பிறந்தவர்களாமா அப்துல் கலாம் அவர்கள் இன்னைக்கு உலக சாதனை புரியவில்லையா? இதோ பாருங்களம்மா, அந்த மாணவன் நல்ல விவேகமாக இருக்கிறார். முன்னால் சுவாமி விவேகானந்தரும் சின்ன வயதில் திறமையாக இருந்ததும் விவேகமாக இருந்ததுனால்தான் இன்றைக்கும் இரு முப்பத்தி ஒன்பது வயதில் உலகமெல்லாம் தெரிகிறார். அதே போன்று அந்த மாணவர்களுக்கும் நல்ல திறமையாக இருக்கிறது. அந்த மாணவனை படிக்க வைங்களம்மா. அது மட்டும் இல்லாமல் நம் தமிழ்நாட்டில் பிறக்கின்ற ஒவ்வொரு மாணவர்களும் மாணவிகளும் திறமை படித்தவர்கள். நான் டீச்சருக்கு படித்த காரணம் என்ன தெரியுமா? நம் தமிழ்நாட்டு குழந்தைகள் எந்த குழந்தைகளும் படிப்பறிவு இல்லாமல் இருக்கக்கூடாது. அதுதான் என்னுடைய நிச்சயமாக இருக்கிறது. அந்த பையனை என்னுடைய சொந்த செலவில் படிக்க வைக்கிறேன், என்னிடம் அனுப்பி விடுங்களம்மா. அப்படியா? அப்படின்னா என் பையனை அனுப்பி விடுறேன்.
அம்மா அம்மா, இதோ வாத்தியார் வந்திருக்கார். சார் வணக்கம் சார். வணக்கம் அப்பா. அப் சார் சார் எங்க அம்மாவும் அப்பாவும் வேலைக்கு போ வேலைக்கு போன்னு அடிக்கிறாங்க சார். அப்படியா? நீ படிக்கின்றாயா? நான் நல்லா படிப்பேன் சார், நீங்க சொல்லி கொடுத்தா எப்படின்னாலும் நான் நல்லா படிப்பேன். சரி, அப்படி என்றால் இந்த சேரும் சௌதியமாக இருக்கக்கூடாது, சுத்தமாக இருக்க வேண்டும். ஆனால் குளித்து விட்டு நல்லா நீட்டா ட்ரெஸ் பண்ணி கொண்டு வா. அம்மா அம்மா குளிப்பாட்டுமா வாமா. ஆஹா, அருமை. இப்படிதான் பள்ளி மாணவர்களை பள்ளிக்கூடத்துக்கு சென்று வந்தாலும் சரி, பள்ளிக்கூடத்துக்கு போனாலும் தலையில் என்ன இருக்க வேண்டும், நல்ல நீட்டா ட்ரெஸ் பண்ண வேண்டும், நல்ல சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். சரி, அம்மா இடம் சென்று வருகிறேன் என்று சொல்லி வா. அம்மா அம்மா போயிட்டு வரேம்மா. அப்பா பைசா கேட்டா கொடுமா, நான் படிச்சு பெரிய வேலைக்கு போய் ரொம்ப துட்டு கொண்டு வருவாம்மா. சரிடா, நீ வாத்தியார் சொல்வது கொண்டு ஒழுக்கமான மாணவனாக நல்ல மாணவனாக வர வேண்டும். சரி அம்மா. ஐயா, இந்த பையனை நீங்க நல்ல முறையில் பார்த்துக் கொள்ளுங்கள் ஐயா. அம்மா, எங்கள் பள்ளிக்கூடத்துக்கு நம்பி அனுப்புகின்ற தாய் தந்தைகள் எதுக்காக நம்பிக்கை அனுப்புகின்றார்கள் தெரியுமா? எங்களுடைய பெத்த குழந்தையை கூட நாங்கள் மறந்து விடுவோம். ஆனால் எங்கள் பள்ளிக்கூடத்துக்கு வருகின்ற ஒவ்வொரு மாணவர்களும் மாணவிகளும் எங்களுடைய பெத்த குழந்தையாக நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம். அம்மா, இவனுடைய படிப்பை நான் பார்த்துக் கொள்கிறேன். பதினஞ்சு வருஷத்துக்கு பிறகு இதே இடத்துக்கு நான் கூட்டிக் கொண்டு வருகிறேன். அப்போது இவன் எப்படி வருகிறான் பாருங்கள். சரி ஐயா, பார்த்து கூட்டி போயிட்டு வாங்க ஐயா. வாப்பா வா வா. எம்மா, என் தாயி, என் பேர பிள்ளை எங்கப்பா போறாப்புல? உங்க பேர பிள்ளை நல்லா படிக்கிறாராம், அதனால அவர் வாத்தியாரு ரிட்டையர்ட் ஆகி ஊருக்கு போறாராம். அதனால வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, இவனை நல்ல முறையில நான் சொந்த செலவுல படிக்க வைக்கிறேன்னு கூட்டிட்டு போறாரு. எம்மா, படிப்புங்கிறது இப்பதாம்மா எனக்கு தெரியுது. என் கூட உள்ளவங்களெல்லாம் இன்னைக்கு படிச்சு பெரிய படிப்பு படிச்சு இன்னைக்கு ரிட்டையர்ட் ஆகி பென்ஷன் வாங்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பாரு, நான் படிக்காதனால இன்னைக்கு பென்ஷன் வாங்க முடியாம நான் தவிச்சுக்கிட்டு இருக்கிறேன். நானும் நாலு எழுத்து படிச்சிருந்தா, நானும் ஒரு வேலைக்கு போயிருந்தா, ரிட்டையர்ட் ஆயிருந்தா என்ன நானும் பென்ஷன் வாங்கியிருப்பேன்னுட்டு நானும் நினைக்கிறேம்மா. நீ கவலைப்படாத தாய், உன் பையன் நல்ல முறையில படிச்சு நல்ல பெரிய ஆளா வருவான். நான் சொல்றத நீ கரெக்டா கேட்டுப்பாரு. ஐயா, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கியா ஐயா. பெரியவர் சொன்னா பெருமாள் சொன்னதுக்கு அர்த்தம் ஐயா. வாங்கய்யா, ஒரு கிளாஸ் டீ குடிக்கலாம். சரி அம்மா, வாமா வா வா. சவுண்டா நல்லா இருக்குது, எக்கல் தான் நல்லா இருக்கு. இப்பொழுது ஒரு ஆசிரியர் மாணவனை கூட்டிக் கொண்டு சென்றிருக்கிறார். அந்த மாணவன் பதினஞ்சு வருஷத்துக்கு பிறகு அந்த மாணவன் வர இருக்கிறான். அந்த மாணவன் எப்படி வருகிறான் என்றுதான் இந்த கதையினுடைய தலைப்பு. அந்த ஆசிரியர்கள் பதினஞ்சு வருஷத்துக்கு பிறகு அந்த மாணவன் வர இருக்கிறான். அந்த மாணவன் எப்படி வருகிறான் என்றுதான் இந்த கதையினுடைய தலைப்பு. இதோ அந்த மாணவன் இப்பொழுது வர இருக்கிறான். ஏய்,
என்னடா?
ஆமா, எங்கடா போனாம?
அந்த வாரம் இல்ல.
ஆமா, அந்த வந்துட்டு இருக்கான். ஏய்,
என்ன ஏண்டா பத்து இருபது வருஷத்துக்கு முன்னால பார்த்தது இப்பதான் உன்னை பார்க்க முடியுது.
ஆமா, உன்னையும் பத்து இருபது வருஷத்துக்கு முன்னால பார்த்தது இப்பதான் பார்க்கேன். ஏண்டா பேண்ட் சுட்டெல்லாம் போட்டு ரொம்ப கலக்கிற, என்னை மாதிரி கிழிஞ்ச வேட்டி கிழிஞ்ச சட்டை போட்டிருந்த.
ஆமாண்டா, இப்ப நான் பேண்ட் சூட்டு போட்டிருக்க காரணம் என்ன தெரியுமா?
என்ன?
என் ரெண்டு பையங்க இருந்தாங்கல்ல.
ஆமா, சின்ன பையனா இருந்தா அப்ப ஒரு அஞ்சு ஆறு வயசு இருக்கும்.
அந்த பையங்கள் எல்லாம் இன்னைக்கு படிச்சு பெரிய வேலையில இருக்காங்க.
என்னடா உன் பையன் படிச்சு பெரிய வேலையா? எப்படி, என்னடா வேலை?
இந்தியாவிலே பெரிய வேலையா இன்னைக்கு என் மூத்த பையனுக்கு வந்து ரெண்டு லட்சம் ரூபாய் சம்பளம்.
சரி.
என் இளைய பையனுக்கு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய்.
ஏ அப்பா, எல்லாம் படிக்க வச்சா இவ்வளவு சம்பளம் கிடைக்கா?
ஆமா, இன்னைக்கு என் சொத்தெல்லாம் அடமானம் வச்சு அவனால படிக்க வச்சேன். இன்னைக்கு ரெண்டு பேரும் நல்ல வசதியா இருக்கான். நாற்பது லட்சம் ரூபாய்க்கு நான் வீடு போட்டிருக்கேன்.
ஏ அப்பா.
ஆமா, உன் பையனுக்கு இருபத்தஞ்சு இருபத்தாறு வயசு இருக்குமே, உன் பையன் இப்ப என்ன செய்யறான்?
என் பையன் என்னடா செய்யறான்? நான் கொத்தனார் கையாளுக்கு போயிட்டு இருந்தேன். என் கூட கூலி வேலைக்கு வாடா, ஒரு முந்நூறு ரூபா நானூறு ரூபா கிடைக்கும்னு. ஆனா அவன் அப்பா நான் படிக்க போறேன்னு சொன்னான். அப்ப நான் சொன்னேன், ஒரு அடி அடிச்சேன், ஏன்டா படிச்சு என்னடா செய்ய போற வாடான்னு. அதோட ஓடி போனவன் தான்.
போடா முட்டா பயல, பையங்களை படிக்க வைக்கணும்டா. நம்ம தான் படிப்பறிவில் போயிட்டோம், அந்த பையனாவது நல்லா படிக்க வைக்கலாம்ல. இங்க பாரு, நான் ரெண்டு பையங்களையும் இன்னைக்கு படிக்க வச்சதுனால இன்னைக்கு உட்கார வச்சு எனக்கு சாப்பாடு போடுறான்னு இன்னைக்கு நீ நீட்டா நான் ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்கேன். நீனும் படிக்க வச்சிருந்தா நல்லா இருந்திருக்கலாம்ல.
அதான்டா படிக்க வைக்க முடியாம முட்டாளா போயிட்டேன். இனிமேலாவது நான் என்ன செய்யறதுன்னு ஒண்ணுமே தெரியலடா.
ஆமா, ஒரு பையன் போய் எத்தனை வருஷம் ஆச்சு?
பதினஞ்சு வருஷத்துக்கு மேல ஆச்சுடா.
பதினஞ்சு வருஷம் வேற எங்கேயும் கிடைக்கலையா?
எங்க இருக்கானே தெரிய மாட்டேங்குது. என் பொண்டாட்டியும் சொல்ல மாட்டேங்காடா.
ஆமா, ஏன்டா உன் வாயில இருந்து ரத்தமா வருது?
ஆமாடா, ரத்த ரத்தமா. ஏய் கையப்படா, மயக்கமா இருக்குடா. ஏய் ஏய்
என்ன இது? ஐயோ, என்னப்பா இது கீழே விழுந்துட்டா? ஏய், என்னப்பா செய்யறது?
என்னாச்சு? ஐயோ,
ஏய் மூச்சு இருக்கா? ஏய் மூச்சு எல்லாம் ஒண்ணும் இல்லடா. ஏய் அவன் பொண்டாட்டி அதோ வந்துட்டு இருக்கா, அவன் பொண்டாட்டி வந்துட்டு இருக்கா.
ஐயா,
ஏமா உன் புருஷன் பேசிட்டே இருந்தாமா, பேசிட்டு இருந்து வாயில இருந்து ரத்த ரத்தமா கக்கி கீழே விழுந்துட்டாரு.
அப்படியா? என்னங்க என்னங்க என்னங்க? ஐயோ மூச்சு பேச்சு இல்ல. ஐயா அண்ணே, என் புருஷனை பக்கத்து ஆஸ்பத்திரியில கூட்டிட்டு போயிடறாங்க.
அப்படியாம்மா? ஏய் வாடா வாடா, ஏய் ஹெல்ப் பண்றா, தூக்குடா தூக்குடா, ஆ வாடா வா வா, மெல்ல மெல்ல மெல்ல.
ஆஸ்பத்திரிக்கு வந்து ஒரு வாரம் ஆச்சு, ஒருத்தரும் வந்த மாதிரி இல்லை.
ஏ மெல்ல மெல்ல மெல்ல, ஏமா ஏமா நீ நீ விடுமா, நான் பாத்துக்கிடுறேன். ஏய் நீ தூரப்படா. ஆ சரிண்ணே, சரி
சரி சரி சரி, நீங்க பாருங்க.
ஏமா நீ அதுல போய் உட்காருமா, நான் பாத்துக்கிடுறேன். ஏ என்னாச்சு? ஐயா பேசிட்டு இருந்தாங்க, ரத்த வாந்தி எடுத்து கீழே விழுந்துட்டாங்க. அப்படியா?
ஐயோ பாவமே, உடம்பெல்லாம் ரத்தமெல்லாம் இருக்கு. ஏமா நர்சம்மா, ஏமா சீக்கிரம் வாமா. என்னாச்சு? ஏமா பேஷண்ட் வந்திருக்கு, என்னன்னு பாருங்க. ஏ ஆத்தா, இது என்ன உடம்பெல்லாம் ஒரே ரத்தமா இருக்கு.
ஏமா கொஞ்சம் பாருங்கம்மா சீக்கிரமா.
கொஞ்சம் நின்னுங்க, மேல கை நாடி எடுத்து பார்த்து. ஏத்தா ரத்த ஓட்டம் சரியா இல்லை, கண்ணு வேற உள்ள போயிடுச்சு. சீக்கிரமா ஆபரேஷன் தியேட்டருக்கு தூக்குங்க தூக்குங்க தூக்குங்க.
ஏமா ஆ பிடிங்கம்மா, பிடி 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 பிடி. ஆ ஐயா, நீங்க ஏதோ சண்டை போட்டீங்களா? ஒன்னும் சண்டை போடலையா.
ஐயா ஐயா, என் புருஷனுக்கு எப்படியா இருக்கு?
ஏம்மா, உங்க புருஷனுக்கு ஒண்ணும் செய்யாது. ஆஸ்பத்திரிக்கு வந்துட்டீங்கல்ல, இனிமேல் எதை கவலையும் பட வேண்டாம், நல்ல முறையில பாத்துக்கிடுவாங்க. ஏம்மா, அந்த நர்ஸ் வராங்க, நர்ஸ் வராங்க.
ஏம்மா ஏம்மா, உங்க புருஷனை காப்பாற்ற முடியாது போலுங்கம்மா. என்னம்மா சொல்றீங்க? ஏம்மா, உங்க புருஷன் பீடி சிகரெட் எதுவும் குடிப்பாரா? ஆமா குடிப்பாரு. ஏம்மா, அவர் நுரையீரல் சுருங்கி ரத்த குழாய் உடைஞ்சிருச்சு. ஆபரேஷன் பண்ணதுக்கு மூணு லட்சம் ரூபாய் வேணுங்கிறாரு. ஆபரேஷன் பண்ணா மட்டும்தான் உங்க புருஷனை காப்பாற்ற முடியும். ஏம்மா, நாங்க ஏழைகள், எப்படிம்மா காப்பாத்துவோம், எப்படிம்மா வந்து பணத்தை திரட்டுவோம்? அதெல்லாம் தெரியாது. மூணு லட்சம் ரூபாய் இருந்தா உங்க புருஷனை காப்பாத்தலாம், இல்லைன்னா உங்க புருஷனை காப்பாற்ற முடியாது. அப்படின்னா ஏம்மா எப்படியாவது காப்பாத்துங்கம்மா. இது நான் வெள்ளை எழுத்துல வெள்ளை பேப்பர்ல கையெழுத்து போடுங்க. ஏம்மா எனக்கு கையெழுத்தெல்லாம் தெரியாது, கை நாட்டு தான். சரி வைங்க கை நாட்டு. ஆ சரி சரி, சீக்கிரமா பணத்தை திரட்டுங்கம்மா. ஐயா உங்ககிட்ட எதுவும் பணம் இருக்குமா ஐயா?
என்கிட்ட ஒண்ணுமே கிடையாது.
அண்ணே உங்ககிட்ட? என்கிட்டயும் ஒண்ணும் இல்லை. ஐயா என் புருஷனை எப்படியாவது காப்பாத்தணும் ஐயா. ஏம்மா காப்பாத்தலாம், பணம் இருந்தா காப்பாற்ற முடியும். ஐயா நாங்க ஏழைகள், நாங்க எங்கேயா பணம் பணம் பிடத்துவோம். ஏம்மா சொந்தக்காரங்க யாராவது இருக்காங்களா? எனக்கு எந்த சொந்தக்காரங்களும் இல்லை, என் புருஷனை தவிர வேற யாரும் இல்லை. ஐயோ பாவமே. ச்சே, ஏம்மா உங்களுக்கு பிள்ளைகள் ஏதாவது இருக்கா? ஒரே ஒரு பையன் இருந்தான், அது ஒரு வாத்தியார் படிக்கிறதுக்கு கூட்டிட்டு போனாரு. பதினஞ்சு வருஷத்துக்கு மேலாச்சு, இப்ப எங்க இருக்காருன்னே தெரியல. ஐயோ பாவமே. ஏம்மா பணம் இல்லைன்னா ஒண்ணுமே செய்ய முடியாதும்மா. யாருக்கிட்டையாவது புரட்டிட்டு வாங்கம்மா, யாருக்கிட்டையாவது கேளுங்கம்மா, போங்கம்மா. நான் யாருக்கிட்டையா கேட்பேன்? ஐயோ பாவமே. ச்சே, இந்த பொம்பளை அழுதுகிட்டே போகுது. சரி நம்ம வேலையை நம்ம பார்ப்போம், என்ன செய்யறது? ஏய் சீக்கிரமா வா. அண்ணே என்னண்ணே?
எனக்கு பிறந்த நாளுமா, இந்த சாக்லேட் வச்சிருக்கேன், இந்த சாக்லேட் மிட்டாய் சாப்பிடு. ஏ, சாக்லேட் கவர் எங்க தூக்கி போடுற?
அண்ணே கீழே போடுறண்ணே.
ஏம்மா கீழே எல்லாம் போடக்கூடாது. இந்த கவரை நம்ம எடுத்து பத்திரமா குப்பை தொட்டியில போடணும்.
சரிண்ணே.
ஏன்னா நம்ம எந்த குப்பை கிடந்தாலும் எந்த பேப்பர் கிடந்தாலும் நம்ம எடுத்து என்ன செய்யணும், நம்ம குப்பை தொட்டியில போடணும். ஏன்னா இந்த குப்பைகள் எல்லாம் சேர்ந்துச்சுன்னா அது காத்தடிச்சு நம்ம கண்ணுகள்ல மூக்குல எல்லாம் விழும். அதனால அதை நம்ம வந்து என்ன செய்யணும், நம்மளால முடிஞ்ச ஒரு உதவிகள் எல்லாம் செய்யணும். என்ன? ஆ வாத்தியார் ஐயா வணக்கம். வணக்கப்பா, எப்படி இருக்க? நல்லா இருக்கேன் சார். ஆ பரீட்சையெல்லாம் எழுதுனியா? சார் நீங்க சொன்ன மாதிரி பரீட்சையெல்லாம் எழுதி நான் முதல் மார்க் எடுத்திருக்கேன் சார். ரொம்ப மகிழ்ச்சி. ஆமா நீ இப்ப என்ன இதெல்லாம் செஞ்சிட்டு இருக்க? சார் நீங்க சொன்ன மாதிரி எங்க வீடை சுத்தி மரம் வச்சிருக்கேன். அதுக்கு பிறகு என் ஸ்கூல்ல எல்லாத்தையுமே ஒவ்வொரு இடத்துல மரத்தை வச்சு நட்டி வச்சிருக்கேன் சார்.
சூப்பர். இங்க பாத்தியா, நம்மளுக்கு இயற்கை காற்று கிடைக்கணும்னா மரங்களை நட்டி வைத்து அது காத்துகள்ல நம்ம
சுவாசங்கள் எடுத்தோம்னா நம்ம உடம்புகளுக்கு நோய்கள் வராது. சரி சார், அது மட்டும் இல்லை, நம்ம பள்ளிக்கூடத்துல குப்பைகள் எல்லாம் ஒரு குப்பை கூட போட விட மாட்டேன் சார். ஒரு பேப்பரை எது எடுத்தாலுமே நான் வந்து குப்பை தொட்டியில போட வச்சிருவேன் சார். சூப்பர். நாங்க ஒரு டீமாவே மாணவர்கள் இருக்கோம். ஏன்னா நம்ம ஸ்கூலை வந்து நம்ம தானே பாதுகாக்கணும் சார். நீங்க சொல்லி கொடுத்தீங்கல்ல, ரொம்ப மகிழ்ச்சி. இப்படி எல்லா மாணவர்களும் செய்தீர்கள் என்றால் நம்ம நாட்டுக்கு நோயே வராது, சுத்தமாக இருப்போம், எல்லாரும் நலமாக இருப்போம். சரி சார். ஆ சரி, நான் அப்ப போயிட்டு வரட்டுமா சார்? போயிட்டு வாங்க சார், போயிட்டு வாங்க.
ஆமா, அந்த சாருகிட்ட நீங்க என்ன சொன்னீங்க?
இங்க பாரு, அந்த நிக்கி பத்திய மரம். ஆமா, நான் மூணு வருஷத்துக்கு முன்னால வச்ச மரம் இப்போ ரொம்ப தலை தலைன்னு வளர்ந்துருக்கு பாத்தியா. நான் ஒரு பத்து வருஷத்துக்கு பிறகு வரும்போதும் அந்த மரத்தை பார்த்த உள்ள எனக்கு பத்து வயசுன்னு நான் நினைவு வச்சுக்கிடுவேன்.
ஆமா,
அதனாலதான் வீட்டுகள்ல மரம் வளர்த்து நல்ல முறையில பாத்துக்கிடணும். சரி வா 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 வா.
என் ஆத்தா கடவுளே, நான் என்ன செய்வேன்? என் புருஷனை காப்பாத்தணுமே, நான் என்ன செய்ய போறேன்? யாராவது உதவிகள் செய்யுங்களே, யாராவது நன்மை செய்யுங்க. ஏம்மா ஏம்மா, யாரு இது? ஐயா வாங்க ஐயா, வாங்க ஐயா, வாத்தியார் ஐயா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஏம்மா, பதினஞ்சு வருஷத்துக்கு பிறகு கரெக்டா வாத்தியாருன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களே. ஐயா, என் பையன் எப்படி இருக்கான்? உன் பையன் நல்ல ஆரோக்கியமா நல்லா இருக்கான். ஆமா, நீ ஏமா அழுதுட்டு இருக்க? ஐயா, என் புருஷன் பீடி சிகரெட் குடிச்சதுனால நுரையீரல் சுருங்கி ரத்த குழாய் உடஞ்சிருச்சான். அதை ஆபரேஷன் பண்ணதுக்கு மூணு லட்சம் ரூபாய் கேக்குறாங்க ஐயா. அப்படியா? மூணு லட்சமா? ஆமா ஐயா, இல்லைன்னா அவர் இறந்து விடுவாரா? ஐயோ பாவமே. ஏம்மா, நீ எதை பத்தியும் கவலைப்பட வேண்டாமா? ஐயா, என் உயிர் போனாலும் பரவாயில்லையா, என் புருஷ உயிரை காப்பாத்துங்க ஐயா. ஏம்மா என்னம்மா இது? என்னம்மா ஏம்மா? ஐயா, என் புருஷ உயிரை காப்பாத்துங்க ஐயா, நீங்க நல்லா இருப்பீங்க. ஏம்மா நல்லா இருப்போமா, காலில் விழ வேண்டாம், உன் புருஷனை நானே காப்பாத்தி விடலாம். எப்படி ஐயா, எப்படி? உன் மகனே காப்பாத்தி விடுவான். என் மகனா? என் மகன் எப்படி ஐயா காப்பாத்துவான்? உன் மகன் அஞ்சாம் கிளாஸ்லேயே நூத்துக்கு தொண்ணூத்தி எட்டு மார்க் எடுத்து முதல் மாணவனாக இருந்தவன். ஆனா இன்றைக்கு மார்க்லையும் சரி எந்த விஷயத்திலையும் மிக அருமையான மாணவனாக இன்றைக்கு தேர்வு பெற்று இன்றைக்கு மா நம்ம இந்திய அளவுல பெரிய டாக்டராக இருக்கிறானம்மா. அப்படியா? என் மகனா டாக்டர்? இந்த ஓலை குடிசையில் வாழ்ந்த என்னுடைய மகனா டாக்டர்? ஆமாமா, உன்னுடைய மகன் சாதாரண டாக்டர் இல்ல, இருதய சிகிச்சை அறுவை சிகிச்சை பார்ப்பது ஸ்பெஷல் டாக்டராக இருக்கிறார். இன்றைக்கு மாசத்துக்கு சம்பளம் எவ்வளவு தெரியுமா? எவ்வளவு ஐயா? அஞ்சு லட்சம் ரூபாய். அஞ்சு லட்சமா? அது மட்டும் இல்லையம்மா, ஒவ்வொரு மாசம் கிடைக்கிற அஞ்சு அஞ்சு லட்சம் ரூபாயையும் ஒரு இடத்தை வாங்கி அதுல ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு வீடு போட்டிருக்கிறார். ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு மாளிகை மாதிரி போட்டிருக்காயப்பா. என்னவென்று கேட்டேன். என்ன பெத்த அம்மா அப்பா மழையிலையும் வெயிலிலையும் அந்த குடிசையில் வாழ்ந்ததை தான் நான் பார்த்திருக்கிறேன். இந்த மாளிகையில் வைத்து பார்க்க வேண்டும் என்னுடைய தாய் தந்தைகளை அப்படி என்று சொன்னார். எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது. எந்த தா மகன்மார்களோ மகளோ தாய் தந்தைகளை மதிக்கிறார்களோ அந்த குழந்தைகள் வளர்ந்து வரும் என்று நினைத்து நான் அப்பொழுதே நினைத்துக் கொண்டேன். அப்பதான் சொன்னா, எங்க அம்மாவும் என் அப்பாவையும் கூட்டிக் கொண்டு வந்து இந்த வீடை பால் காய்க்க வேண்டும், அம்மா அப்பாவுடைய கால் தடம் தான் பட வேண்டும் என்று சொல்லவும் தான் நாங்க ரெண்டு பேரும் கிளம்பி வந்தோம். பக்கத்து வீட்டுல வந்து கேட்கும் போது தான் சொன்னார்கள், உங்க அப்பாவுக்கு ரொம்ப முடியாம அந்த ஆஸ்பத்திரியில இருக்காங்க, உங்க அம்மா பணத்துக்காக இந்த பக்கம் ஆஹ் ஒவ்வொரு ஆளுடைய காலையும் விழுந்து பணம் கேட்டுட்டே அலையிறாங்கன்னுட்டு. அப்பதான் என் ம உங்க மகன் சொன்னது, ஐயா எங்க அம்மாவை எப்படியாவது கூட்டிட்டு வாங்க, என் அப்பா உயிரை காப்பாத்தி விடுகிறேன்னு. ஐயா என் புருஷ உயிரை காப்பாத்திடுவானா, ஐயா என் புருஷ உயிரை காப்பாத்திடுவானா? அம்மா அவனுடைய அப்பா உயிரம்மா, அவர் காப்பாத்தி விடுவார், பெரிய டாக்டருமா அவரு, நல்ல முறையில் பார்ப்பார், பல உயிர்களை அவன் அவர் காப்பாத்தி இருக்கிறார். நீ வாமா, வா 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 வா. ஷப்பா பா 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 பா, நல்லபடியா ஆபரேஷன் முடிஞ்சுப்பா. இப்படி ஒரு சக்சஸா ஆபரேஷன் பண்ணணும், இதுதான் டாக்டர். ஆமா, இந்த அம்மா எங்க போனாங்கன்னு தெரியலையே. ஏம்மா போமா. ஐயா ஐயா என் புருஷன் எப்படியா இருக்காங்க? ஏம்மா உங்க புருஷன் ஏம்மா நல்ல நேரமா, ஒரு மணி நேரம் இருந்திருந்தா உங்க புருஷனை உயிரோடு பார்த்திருக்க முடியாது. ஏங்க சொல்றீங்க? ஏம்மா ரத்த குழாயில ரத்தம் கசஞ்சி ஆளு கட்டை ஆயிட்டார். உடனே ஒரு ஸ்பெஷல் டாக்டர் வந்தார். வந்த உடனே உங்க வீட்டால பார்த்த உடனே ஆபரேஷன் தியேட்டருக்கு தூக்குங்கன்னாரு. அங்க போய் பார்த்தா ரத்தம் கிடையாது. ஆனா உடனே இது ரத்தம் கொடுத்தா மட்டும்தான் ஆபரேஷன் பண்ண முடியும். அவர் ரத்தத்தை செக் பண்ணி பார்த்தா B group. WhatsApp, YouTube, Facebook எல்லா இடத்துலையும் போட்டோம், ஒரு இடத்துலையும் கிடைக்கலமா. உடனே அந்த டாக்டர் சொன்னார், என்னுடைய ரத்தமும் பி குரூப் தான், செக் பண்ணுங்க போது உங்க வீட்டால் ரத்தமும் உங்க அந்த பெரிய டாக்டருடைய ரத்தமும் ஒரே ரத்தமா. உடனே அவர் சொன்னார், எவ்வளவு முடியுமோ அந்த ரத்தத்தை அவர்களுக்கு ஏத்துங்கன்னு. ஐயா உங்க உயிருக்கு ஆபத்துன்னு, என் உயிர் போனாலும் பரவாயில்ல, அந்த பெரியார் உயிரை நான் காப்பாத்தி ஆகணும்னுட்டு எம்மா ரத்தம் கொடுத்த வேகத்திலே ஆபரேஷன் பண்ணிட்டாருமா. எம்மா மூணு மணி நேரம் நடக்க ஆபரேஷனை கரெக்டா ஒரு முக்கால் மணி நேரத்துல முடிச்சுட்டாருமா. ஏம்மா ஆபரேஷன் பண்ண இடமே தடமே தெரியாம இருக்கு, அவ்வளவு கிளீன் ஆபரேஷன் பண்ணியிருக்காருமா. ஏம்மா உலகத்திலே பெரிய டாக்டர் இவரு தான் போலுக்கு, செம்ம டாக்டருமா. ஏம்மா உங்க புருஷனுக்கு உயிர் கொடுத்த கடவுளுமா அவரு, கடவுள் ரூபத்துல மனிதன் வந்திருக்காரு. ஏம்மா அவர் வந்தாருன்னா கால் தொட்டு கும்பிடுங்கம்மா. ஏம்மா அந்த நர்ஸ் வராங்க, நர்ஸ் வராங்க. ஏம்மா ஏம்மா உங்க புருஷனை காப்பாத்தியாச்சுமா, இனிமேல் எந்த கஷ்டமும் இல்லை, உங்க புருஷனுக்கு இனிமேல் எந்த ஆபத்தும் இல்லை, நீங்க ஒரு ரூபா கூட நீங்க கட்ட வேண்டாம், எல்லாம் டாக்டர் பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு. ஏம்மா அந்த வாரம் பாருங்க, அந்த டாக்டர் தான் உங்க புருஷனை ஆபரேஷன் பண்ணது. ஏம்மா வந்தாருன்னா கையெடுத்து கும்பிடுங்கம்மா.
அம்மா அம்மா மகனே, அம்மா என்னம்மா இது? அம்மா எந்திமா, காலை விடுமா, அம்மா எந்திமா. மகனே, உன் அப்பா உயிரை காப்பாத்தி விட்டாய் அப்பா, காப்பாத்தி விட்டாய். அம்மா, அப்பா உயிரை காப்பாற்றுவது மகனுடைய கடமைதானே, அதே மகனை படிக்க வைப்பதும் அப்பாவுடைய கடமைதானப்பா. அம்மா, அப்பாவோ படிப்பறிவு இல்லாதனால்தான் அந்த படிப்பை பற்றி தெரியவில்லை. என் அப்பாவை திட்டாதம்மா. அப்பா இருந்ததுனால் தானே இந்த பூமியில் நான் பிறந்தேன். தாய் தந்தை இல்லாமல் எந்த குழந்தை பிறந்ததம்மா? அம்மா, தாயின் சிறந்த கோவிலும் இல்லை, தந்த சொல்மிக்க மந்திரம் இல்லை அம்மா. இதோ பாரம்மா, எனக்கு நீங்கள் இருவரும் இரு கண்கள் போன்று, நீங்கள் இருவரும் நல்லபடியாக இருக்க வேண்டும். உங்களுக்காகவே நான் வாழ்கிறேன், உங்களுக்காகவே பெரிய மாளிகை கட்டி வைத்திருக்கிறேன் அம்மா. அப்பாவை இனிமேல் எந்த ஆபத்தும் இல்லை, அப்பாவை திட்டவே வேண்டாம். சரிப்பா, வாங்க நர்சம்மா, என்னுடைய அப்பாவை கூட்டு வாங்க. சரி டாக்டர், இப்ப கூட்டு வரேன். எடி என்ன என்னமோ சொல்றாங்க. எடி என்னங்க, ஒரு மணி நேரம் பிந்தி இருந்தா நான் செத்துருப்பேனா? பெரிய டாக்டர், பெரிய கடவுள் என் உயிரை காப்பாத்திட்டேன்னாங்க. ஆமாங்க, நீங்க ரத்த வாந்தி எடுத்து மூச்சு பேச்சு இல்லாம கீழே விழுந்துட்டீங்க. சரி, அதுக்கு பிறகு என்னன்னா இந்த ஆஸ்பத்திரிக்கு கொண்டு வந்தோம், ஆபரேஷன் பண்ணணும்னுட்டாங்க. ஆபரேஷன் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய் வாங்கியிருப்பாங்களா? இல்லைங்க. அப்போ மூணு லட்சம் ரூபாய் கேட்டாங்க. மூணு லட்சமா? ஏண்டி வீட்டுல குடிக்க கஞ்சி கிடையாது, வீடை சுத்தி கடன் வாங்கி வச்சிருக்கேன், எப்படி மூணு லட்சம் ரூபாய் கிடைச்சு? எங்க ஒரு சந்தோஷமான விஷயம், கஷ்டத்துல எப்படி என்னடி சந்தோஷமான விஷயம்? உங்க மகன் வந்துட்டாப்ல. ஆ, என் மகன் வந்துட்டானா? அது மட்டும் இல்ல, உங்க உயிரை காப்பாத்துனது யார் தெரியுமா? பெரிய கடவுள், பெரிய டாக்டர். இல்லைங்க, உங்க மகன். என்னது, என் மகன் என் உயிரை காப்பாத்துனானா? அப்போ என் மகன் தான் பெரிய டாக்டரா? ஆமாங்க, மிக அருமையாக படிச்சு இன்னைக்கு இந்தியாவிலே பெரிய டாக்டருங்க. அறுவை சிகிச்சையும் இருதய சிகிச்சையும் பார்த்தது ஸ்பெஷல் டாக்டரா? ஆ, பாத்தியாடி, அவனை படிக்க வேண்டாம், என் கூட கையாளுக்கு வாடா, முந்நூறு ரூபா நானூறு ரூபா கிடைக்கும்னுட்டு சொன்னேன். ஆனா என் கூட வந்திருந்தா இன்னைக்கு ஒரு கொத்தனாரா ஆயிருப்பான். ஆனா படிச்சதுனால இன்னைக்கு பெரிய டாக்டரை வந்து பல உயிர்களை காப்பாத்திட்டு இருக்கான். அவன் டாக்டர் இல்லடி, டாக்டர் இல்ல. என்னங்க சொல்றீங்க? எனக்கு உயிர் கொடுத்த கடவுளடி, அவன் காலில் தொட்டு போனா. மகனே, அப்பா என்னப்பா இது? அப்பா எந்திங்கப்பா, அப்பா காலை விடுங்கப்பா. இல்லடா, என்னை மன்னித்து விடடா. அப்பா எந்திங்கப்பா. மகனே, என்னை மன்னித்து விடடா. உன்னுடைய அருமை தெரியாமல், உன்னுடைய திறமையும் தெரியாமல் உன்னை படிக்க வேண்டாம், வேலைக்கு போடா வேலைக்கு போடான்னு அடித்தேன். படிச்சு படிக்கிறேனப்பான்னுட்டு சொன்னாய். படிச்சு நீ என்ன பெரிய டாக்டரை வந்து என் உயிரையடா காப்பாற்ற போகிறாய் என்று கேவலமாக நினைத்து அதே படிப்பு படித்து வந்து என் உயிரை காப்பாற்றி விட்டாய். அப்பா, இனிமேல் நீங்கள் எந்த கஷ்டமும் பட வேண்டாம் அப்பா. நம்மளுக்காக சொந்தமாக ஒரு மாளிகை கட்டி வைத்திருக்கிறேன், சொந்த பட்டா நிலத்தில் வீடு கட்டி இருக்கிறேன். அன்றைக்கு ஒரு நாள் சொன்னேன், அப்பா நம்ம படிச்சிருந்தா பெரிய கார வீடு கட்டலான்னு. அப்பொழுதெல்லாம் எனக்கு நினைப்பு போகலை, பெரிய கார வீடு கட்டுறவங்க தான் கட்டுவாங்க பணக்காரங்கன்னுட்டு. ஆனால் படித்திருந்தால் எல்லாருமே கட்டலாம் என்று எடுத்து காட்டி விட்டாயப்பா.
இனிமேல் யாரிடமே போய் சொல்லுவேன், எந்த மகனையும் மகளையும் படிக்க வைங்கள், அவங்களை வேலைக்கு அனுப்பி விடாதீர்கள் என்று. அப்பா, எதை பத்தியும் கவலைப்பட வேண்டாம் அப்பா. அந்த சுவாமி விவேகானந்தருடைய வார்த்தைகள் சொல்லுகள் தான் எனக்கு இன்றைக்கு இவ்வளவு தூரம் வளர்க்கிற வச்சது. அப்படியாப்பா? ஆமாப்பா. அவருடைய பொன்மொழிகளை கேட்டாலுமே திருந்தாத மாணவர்களும் பேசியும் அவர்கள் நல்ல முறையில் வருவாங்க.
எப்பா, என் தாயி, என் பேர பிள்ளை எப்படி இருக்காமா?
ஏம்மா, உங்க பேர பிள்ளை நம்ம இந்தியாவிலே பெரிய டாக்டர்.
பாத்தியாமா, அன்னைக்கே சொன்னேன்னு அவன் ஒரு பெரிய ஆளா வருவான்னுட்டு. பெரியவர் சொன்னா பெருமாள் சொல்ற மாதிரி அம்மா. அது மட்டும் இல்ல, நமது சுவாமி விவேகானந்தருடைய பொன்மொழிகளை கேட்டாலுமே போதும், மாணவர்கள் தன்னாலே படிப்பார்கள்.
சுவாமி பெரியவரே, அந்த வாக்கியத்தை நம்ம கேட்கலாமா?
இதோ உங்கள் மத்தியிலேயே இப்போ நான் கேட்க வைக்கிறேன். ஏம்மா வாமா.
சுவாமி விவேகானந்தரின் பொன்மொழிகள். ஐரோப்பாவின் பல நகரங்களின் வழியே யாத்திரை செய்த பொழுது அங்கு வாழ்கின்ற ஏழைகளுக்கும் உள்ள வசதிகளையும் கல்வியையும் கண்டேன். அப்போதெல்லாம் நம் ஏழைகளை நினைத்து நான் கண்ணீர் வந்து அழுகி நிற்கிறேன். இந்த வேறுபாட்டிற்கு காரணம் என்ன? கல்வி. கல்வி என்ற விடையை நான் கண்டது. கல்வியால் தன்னம்பிக்கை வருகிறது. தன்னம்பிக்கையின் வலிமையால் உள்ளிருக்கும் ஆன்மா உயிர்த்தெழுகிறது. சிறந்த குணத்தை உருவாக்குகின்ற, மன வலிமையை வளர்க்கின்ற, அறிவை வீரியம் செய்கின்ற, ஒருவனை சொந்த கால்களில் நிற்க செய்கின்ற கல்வியே தேவை. நம்பிக்கை, நம்பிக்கை, நம்மிடம் நம்பிக்கை, இறைவனிடம் நம்பிக்கை, இதுவே மகோன்னதத்தின் ரகசியம். நாமும் ஒன்றும் செய்ய மாட்டோம், இதில் செய்ய முயல்பவரையும் ஏளனமாக பேசுவோம். இந்த குறைதான் நமது இனத்திற்கே அழிவை ஏற்படுத்துகிறது. இதுவே வறட்சியும் முயற்சியின்மையுமே எல்லா துயரங்களுக்கும் காரணம். இவை இரண்டையுமே உதறி தள்ள வேண்டும். எதை நினைக்கிறீர்களோ அதுவாக ஆவீர்கள். உங்களை பலவீனர்கள் என்று நினைத்தால் பலவீனர்கள் ஆவீர்கள். வலிமையானவர்களாக நினைத்தால் வலிமை மிக்கவர்கள் ஆவீர்கள்.
ஏம்மா பாத்தீங்களா, சுவாமி விவேகானந்தருடைய பொன்மொழிகள் எல்லாம் முத்தான மொழிகள். எந்த மாணவர்களும் மாணவிகளும் கேட்டார்களே, படிக்காதவர்களும் படிப்பார்கள். ரொம்ப மகிழ்ச்சி ஐயா, ரொம்ப நன்றி. வாங்க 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 வாங்க.
ஐயா, இந்த காலத்துல பெத்த மகனையே படிக்க வைக்காத காலத்துல ஒரு ஏழை மாணவனை படிக்க வச்ச ஒரு ஆசிரியர் நீங்க தான் ஐயா.
ஐயா, நம்மளிடம் என்ன இருக்கிறது? சுவாமி விவேகானந்தர் சிறு வயதிலிருந்து நல்ல விவேகமாக இருந்ததினால்தான் இன்றைக்கு உலகமெல்லாம் பரவப்பட்டது. அதே போன்று இப்பொழுது இருக்கின்ற மாணவர்களும் நல்ல திறமை உள்ளவர்களும் விவேகம் உள்ளவர்களும் அவர்கள் படித்தால் டாக்டர் என்ன, இன்ஜினியர் என்ன, கலெக்டர் வரைக்கும் வரலாம். ரொம்ப மகிழ்ச்சி ஐயா. போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
இளைய தம்பி ஏஷ் கிஷிமி. ஆமா, கிஷி கிஷிமி.
இல்ல பாத்தியால? ஆமாப்பா. சே, ஒரு ஆசிரியருடைய வார்த்தையை கேட்டதுனால இன்னைக்கு ஒரு ஏழை மாணவன் பெரிய டாக்டரா வந்தார் பாத்தியா? ஆமாப்பா. சே, நம்ம ஆசிரியர் வார்த்தையை கேட்டு படிச்சோம்னா நம்ம பெரிய ஆளா வரலாம். ஆமா, ஏ நம்ம தாய் தந்தைக்கு பிறகு நம்ம ஆசிரியர் தான் தாய் தந்தைகள் போன்று. அவர்கள் குடிக்கின்ற பாடங்களை படித்து நல்ல முறையில வந்தா இன்னைக்கு பெரிய ஆளா வரலாம். பத்து பேர் நம்மளை பார்த்து மதிப்பாங்க. ஆமாப்பா. இல்ல ஆமா, நீ இப்ப எங்க போற? வேலைக்கு போற. இல்ல என்ன வேலைக்கு போற? கவர்மெண்ட் வேலைக்கு. எவ்வளவு படிச்சிருக்க? நான் ஒன்னாம் கிளாஸ் கூட படிக்கல. படிக்கலைன்னா உனக்கு யார் வேலை கொடுப்பா? படிக்கலைன்னா வேலை கிடைக்காதோ? வேலை கிடைக்காது. அப்ப இன்ஸ்பெக்டர் வேலைக்கு போவேன். இல்ல அதுக்கும் படிக்கணும். அப்ப டாக்டர் வேலைக்கு போவேன். இல்ல அதுக்கும் படிக்கணும். அப்ப படிக்காம இருந்தா என்ன வேலை கிடைக்கும்? படிக்காம இருந்தா சூப்பர் வேலை கிடைக்கும். என்ன வேலை? மாடு மேய்க்கிற வேலை. மாடு மேய்க்கிறதா? இல்ல படிக்காம முட்டாள போனா இன்னொரு வேலை இருக்கு. என்ன வேலை? ஆடு மேய்க்கிற வேலை. இல்ல படிக்காம முட்டாள போனா ஆடு மாடு தானே மேய்க்க போகணும். தலையா.